சார் நீங்க கொஞ்சம் வாங்க.
யாரு, நானா?
இல்ல இல்ல, சின்ன பையனோட அப்பா.
என்னாச்சு சார்?
ஒரு நிமிஷம் வாங்க.
மதி!
குமார். அம்மா.
பையன் இப்போ ரொம்ப நல்லா இருக்கான். அவனால என்னமோ ஓட முடியும், நடக்க முடியும், பழைய மாதிரி வந்துட்டான்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
அம்மா, வயிறு பசிக்கு. டாக்டர், சின்ன பையன் பசிக்குதுன்னு சொல்றான், சாப்பாடு கொடுக்கலாமா?
இல்லம்மா இப்போ வேண்டாம், இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கொடுத்தா போதும். இப்போ பையனுக்கு குளுக்கோஸ் போயிட்டு தான் இருக்கு.
டாக்டர், எப்போ நாங்க டிஸ்சார்ஜ் ஆகலாம்?
ம் அதான் இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். பையனுக்கு சாப்பாடு கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்க ஊருக்கு போயிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லணும்னே தெரியல டாக்டர்.
எனக்கு நன்றி சொல்லண்டாமா, இவனை காப்பாத்துறதுக்காகவே ஃபாரின்ல இருந்து ஒரு டாக்டர் வந்திருந்தாரு, அவருக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும்.
இப்போ அந்த டாக்டர் இருக்காரா?
இல்ல சார், அவரு சர்ஜரி முடிஞ்சதும் கிளம்பிட்டாரு. சரி, பையனை நல்லா பாத்துக்கோங்க. டூ ஹவர்ஸ் கழிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடு கொடுக்கலாம். நான் கிளம்புறேன். குமார், அம்மா அப்பா பேச்ச கேட்டு நல்ல பையனா இருக்கணும், சரியா?
ஆ, நான் இருப்பேன். எனக்கு ஊச்சி கிடையாதுல.
இல்ல இல்ல, இனிமே இன்ஜெக்ஷன் எதுவும் கிடையாது. <laughs> கியூட்டா பேசுறான். சரி பாத்துக்கண்ணா. ஆ.
ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுத்துக்கம்மா, அதுக்கப்புறம் அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் தாரேன். இம்மா எனக்கும் பசிக்குமா.
சசி பெரியப்பா கூட வா, நான் கேன்டீன் தான் போறேன்.
ஆ, நானும் வரேன்.
மதி, சுமதிக்கா ரெண்டு பேரும் போய் எதுவும் சாப்பிட்டுட்டு வாங்க. ஒழுங்காவே நீங்க சாப்பிடல, நான் குமார பாத்துக்கிறேன்.
ஆ, சுமதிக்கா வாங்க.
குமார், ரொம்ப பயந்துட்டியோமா? ஆ, என் செல்லத்துக்கு இனிமே இப்படி எதுவும் நடக்காது. அப்பா இருக்கேம்ல, அப்பா எல்லாம் பாத்துக்குவேன், சரியாம்மா?
அப்பா, என்னமா அந்த இடத்துக்கு போவேண்டாம், போனா நீங்களும் கீழே விழுந்துடுவீங்க, அங்க வேண்டாம்.
சரிம்மா, யாரும் போகண்டான்னு நீ பயப்படாத. எப்போ வெடி வெடிக்கலாம்?
ஐயோ தாத்தா, நீங்க சொல்லுங்க, நீங்க தான் நல்லா பிளான் போடுவீங்க.
ம், கரெக்டா ஊருக்குள்ள வரும்போது வெடி போட்டுருவோம், சரியா?
ஆ, இது நல்ல ஐடியா.
எம்மா, அவனுக்கு முன்னாடியே இருந்து மாட்டு வண்டியில போறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு மாட்டு வண்டி எடுப்போமா?
மாட்டு வண்டியா? அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் அதெல்லாம் வேண்டாம்? மாட்டு வண்டியில போறது தண்ணி கத்து தான். நம்ம அவனுக்கு மாட்டு வண்டியில வர்றதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
கவின், எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுடா, நீ விளையாட வரலையா?
ஜூலி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, ஊருக்கு எப்போ போறா?
நாங்க சிங்கப்பூருக்கு எங்க ஜெசிகா அன்னைக்கு பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் பேபி கூட்டிட்டு நாங்க சிங்கப்பூருக்கு போயிடுவோம். அது வரைக்கும் நான் இங்க தான் இருப்பேன். ஓகே, இப்போ எல்லாரும் என்ன பிளான் போட்டுட்டு இருக்கீங்க? மாற்று வண்டி வெடி அப்படி எனக்கு சவுண்டு கேட்டு. ஜூலி எல்லாம் ஓட்டு கேட்டிருக்கா. நாங்க எதுக்குமா பிளான் போட்டிருக்கோம்? குமார் இருக்கோம்ல, குமார் இங்க ஊருக்கு வாரோம். அவன் அப்படியே நம்ம ஊருக்குள்ள என்டர் ஆகும்போது வெடி போட்டுரும். டப் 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 டப். அப்புறம் அவனை மாட்டு வண்டியில வச்சுட்டு தான் நாங்க கூட்டிட்டு வருவோம். Wow, super. மாட்டு வண்டி டெக்கரேட் பண்ணுவீங்கல்ல, அப்போ நானும் வாரேன், சரியா? Okay Julie. சாப்பிடுமா. நான் இந்த ஒரு வாய் வாங்கிக்க. ஆகாமி ரொம்ப காரமா இருக்கு, எனக்கு வேண்டாம்.
மதி, ஏம்மா காரமா இருக்கிற சாப்பாடை வாங்கிட்டு வந்தா? அவனே இப்பதான் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கான், காரமா கொடுக்க கூடாதுல்ல.
என்னங்க, அங்க சாம்பார் சாதம் தான் இருந்து, காரமா இருக்குமான்னு கேட்டேன், காரமே இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இவன் தான் காரமா இருக்குன்னு சொல்றான்.
மதி, பிரெட் இருந்தா
ஆமா தான் பிரெட் எல்லாம் இருந்து.
அப்போ பிரெட் வாங்கியிருக்கலாம்ல.
பிரெட்ல என்ன சத்தங்க இருக்கு? அதுல ஒரு சத்தம் இல்ல.
உடம்பு சரியில்லாதவங்களுக்கு பிரெட் தான் கொடுப்பாங்க. சரி, நான் பிரெட் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வேண்டாம், வயிறு ஃபுல்லாயிட்டு.
என்ன குமார் சாப்பிட்றானா?
ஆமா டாக்டர், சாப்பிட்டுட்டு தான் இருக்கான்.
சரி சரி சார், நீங்க சைன் போட வாங்க, அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
ஆ ஓகே சார், வாரேன்.
குமார்மா, நம்ம வீட்டுக்கு போறோம். அங்க போயிட்டு அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தாரேன்னு. குமார பார்த்தது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
குமார் மட்டும் ஊருக்கு வரலன்னா நாங்களும் அவ்வளவுதான், ரொம்ப கவலைப்பட்டிருப்போம். கடவுளா பார்த்து குமார ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு.
வனஜாக்கு அவங்க டெக்கரேஷன் எல்லாமே சூப்பர். இப்படி நடக்கும்னு நாங்க நினைச்சே பார்க்கல.
நான் ஐடியா சொல்லலாமா? ஐடியா போட்டது கவினும் தென்னமுடு தாத்தாவும் தான்.
லே அரகரண்டி, அரகரண்டி பேர மறந்துட்டியோ?
சரி மதி, குமாரா நல்லா பாத்துக்கண்ணே. நேரம் ஆயிட்டலா, நான் தூங்கிட்டு நாளைக்கு வாரோம். ஆ சரிக்கா, பார்த்து போங்க. போவோமா? எம்மா நான் குமார் கூட விளையாடிட்டு வரேம்மா. வேண்டாம் மௌலி, இப்போ தான் எல்லாரும் வந்திருக்கோம், டயர்டா இருப்பாங்க, நாளைக்கு வா. எம்மா ப்ளீஸ்மா. சுமதிக்காவ கொஞ்ச நேரம் இங்க இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. சரி மௌலிமா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே வீட்டுக்கு வான்னு. ஆ சசிமா, தம்பி பாத்துக்கண்ணே, அம்மா குளிச்சுட்டு வரேன். ஆ இல்லை அரக்கரண்டி, ஏம்ல அமைதியா இருக்கா? முன்னாடி அரக்கரண்டின்னு கூப்பிட்டா நீ கோவப்படுவாளா, இப்ப எதுக்கு அமைதியா இருக்கா? சாச்சி, எனக்கு தூக்கம் வருது. உள்ள போய் தூங்கு போ. சசி, அரகரண்டி எதுக்கு என் மேல கோபமா இருக்கான்? அவன் கோபமா ஒண்ணும் இல்ல, பயந்து போயிருக்கான். என்கிட்ட ஒழுங்கா பேசல, இப்பதான் பேசுறான். அப்படியா? நான் என்ன பண்ணேன், எதுக்கு என்ன பார்த்து பயப்படுறான்? சாச்சி பயமா இருக்கு, லைட் போடு. ஆ வாரேன். அவன் இருட்ட பார்த்து என்னைக்கு பயந்தான், இப்போ பயப்படுறான் பாத்தியா? ஆமா, அவன் கீழெல்லாம் தூங்க மாட்டான்ல, பெட்ல தான் தூங்குவேன்னு சண்டை போடுவான். இப்போ கீழே தூங்குறான். பெட்ல தூங்கவே பயப்படுறான், கீழே விழுந்துருவான்னு. சே அரகரண்டி பாவம்னு. ஆமா, ஆனா டாக்டர் சொன்னாங்க எல்லாம் ஒரு வாரத்துல சரியாயிரும்னு. எப்படிதான் ரெண்டு நைட் அந்த குகைக்குள்ள இருட்டுக்குள்ள இருந்தானோன்னு. ஆமா, நான் போனேன்ல, எவ்வளவு பயமா இருந்து. என் தலைக்கு மேல மாட்டின டார்ச் லைட் மட்டும்தான் தெரிஞ்சு, வேற எல்லாம் குத்தி இருட்டுதான், பார்க்கவே பயமா இருந்து. ஆனா அரகரண்டி அதுலயுமே தூங்காம இருந்துட்டான். சரி சசி, நான் வீட்டுக்கு போறேன்னு, நேரம் ஆயிட்டு, நாளைக்கு பார்க்கலாம். மௌலி என்னாச்சு? ஒன்றும் இல்லை, சொல்லு. குமார் இருக்காம்ல, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான். ஐயோ, அவனே பயத்துல தான் இருப்பான். உனக்கு நடந்தது எல்லாம் தெரியும்ல, இன்னும் கொஞ்ச நாள் போக போக பேசுவான். அப்படி அவன் பேசணும் அப்படின்னா அவனுக்கு ஏதாவது பிடிச்சது செஞ்சு கொடு, அவன் பேசிடுவான். அரகரண்டிக்கு பிரெட் அல்வா பிடிக்கும். அனிதா, எனக்கு பிரெட் அல்வா செஞ்சு தான், நான் குமார்கிட்ட போய் கொடுக்கேன். தூரப்போ மௌலி, இவ்வளோ நாள் நான் தானே சமைச்சிட்டு இருந்தேன், ரொம்ப டயர்டா இருக்கு, அம்மாட்ட போய் கேளு. நீ ஒண்ணு எனக்கு பண்ணி தரண்டாம். எம்மா ம் அரகரண்டிக்கு பிரெட் அல்வா செஞ்சு தாங்கம்மா, நான் கொண்டு கொடுக்கேன். இப்போ அம்மாவால கண்ணே திறக்க முடியல, அவ்வளோ டயர்டா இருக்கு. அக்காட்ட போய் கேளு போ. அம்மா இல்ல மௌலி, ரொம்ப கஷ்டம். ப்ளீஸ் அனிதா, ஏன் இப்படி பண்றா? அரகரண்டி உனக்கும் பிடிக்கும் தானே? ம் சரி வா, நான் செஞ்சு தரேன். வா செய்வோமா. எங்க பிரெட் அல்வா செய்யறதுக்கு பொருள்லாம் எங்க இருக்குதுன்னு அம்மாட்ட கேட்டுட்டு வா.
எம்மா, பிரெட் அல்வா செய்யறதுக்கு பொருள்லாம் எங்கம்மா வச்சிருக்கீங்க? எல்லாமே அந்த ஃப்ரிட்ஜுக்கு மேல கபோர்டு இருக்குல்ல, அங்க இருக்கு. மௌலி, அம்மா தூங்க போறேன், எழுப்பிடாத. வெளியே என்ன இருட்டா இருக்கு. அனிதா, என்னதெல்லாம் வேணும்? ஆ, பிரெட்டு, அப்புறம் சுகர் எல்லாம் எடுத்து போடு. சரி, ஃபர்ஸ்ட் பிரெட்டை எண்ணெயில போட்டு எடுப்போமா? ஆ, இப்போ ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்தியாச்சு. அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்ததும் இதில் கட் பண்ணி வச்சிருக்க பிரெட்டை போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் பிரெட் நல்லா ப்ரௌன் கலர்ல மாறிட்டா இப்போ அதுல பால் ஊத்தணும். மௌலி, பால் ஊத்தும் போது சவுண்ட் எப்படி கேக்குது? கொட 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 கொட. சரி சரி, இப்போ பிரெட்ல பால் ஊத்தியாச்சா? இப்போ பிரெட்டையும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ம், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் சுகர் ஆட் பண்ணணும். மௌலி, அந்த சுகர் எடு. இப்போ சுகர் ஆட் பண்ணியாச்சா? நல்லா கிண்டி விடணும். இப்போ கொஞ்சம் நெய்யும் ஏலக்காய் பொடியும் போடணும். நெய் இல்லாட்டினா கூட பண்ணலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ நல்லா கிண்டி விடணும். ஆ, அதுக்கப்புறம் ஃபைனலா இதுல முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழத்தெல்லாம் வறுத்துட்டு உள்ள போடணும். மௌலி, அந்த முந்திரி பருப்பை தாளிப்போம்ல, அந்த தாளிப்பு பாத்திரம் எங்க இருக்கு? அண்ணா இருக்குல்ல, பின்னாடி தான் இருக்கு. மௌலி, என்ன நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சீக்கிரம் முந்திரி பருப்பு பாதாம்லாம் எடு. கொஞ்சம் சீக்கிரம் வா. என்ன? ம், அவ்வளவுதான், பிரெட் அல்வா ரெடி. இது குமார்ட்ட போய் கொடு. ஓகே. லே குமார், பிரெட் அல்வா அண்ணா. மௌலி, அரகரண்டி.